ஜனாதிபதி செயலகத்தின் வழிகாட்டலிலே இன்றும் நாளையும் ஒரு விசேட நிகழ்ச்சி திட்டங்கள் ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கிறது. இது எங்களுடைய மாவட்டத்திலே சகல, இங்கே மட்டுமல்ல சகல பிரதேச செயலகங்களிலும் நடக்கின்ற இந்த நிகழ்விலே இன்று மருத்துவ பரிசோதனை முகாம், கலாச்சார நிகழ்வுகள், திண்மக்கழிவு முகாமைத்துவம், மரநடுகை போன்ற செயற்பாடுகள் இன்று நடைபெறுகின்றன. அதனுடைய இன்றைக்கு ஆரம்பமாக நாங்கள் இங்கு கூடியிருக்கிறோம். அதிலே எங்களுடைய இந்த மருத்துவ முகாம், மருத்துவ பரிசோதனை செயற்பாட்டுக்கு ஃபேமெட் நிறுவனமும் எங்களுக்கு உதவி செய்திருக்கிறது. ஏற்கனவே ஃபேமெட் நிறுவனத்தாலே ஒழுங்குபடுத்தப்பட்ட நிகழ்வு. உண்மையிலே இந்த வேலை திட்டத்தினுடைய நோக்கம் அதாவது வெறுமனே அரச நிறுவனம் என்று இல்லாமல் எல்லா நிறுவனங்களும், அரச பிரதேச செயலகம், பிரதேச சபை, அதே போல பிரதேசத்தில் இருக்கின்ற ஏனைய நிறுவனங்கள், அதைவிட உள்ளூர் சமூக சேவை செய்கின்ற அல்லது NGO, அதாவது அரசு சார்பற்ற நிறுவனங்கள், பொது அமைப்புகள், இப்படி எல்லாவற்றையும் இணைத்து தான் இந்த விசேட வேலை திட்டத்தை மேற்கொள்ளுமாறு அரசாங்கத்தினூடாக எங்களுக்கு தகவல் கிடைத்தது. எனவே ஜனாதிபதி செயலகத்தினுடைய ஒரு விசேட பணிப்பும், மற்றது இந்த cleansrilanka வேலை திட்டத்தின் கீழே பிரதேச செயலகம், இங்கே எங்களுடைய தவிசாளர் வந்திருக்கிறார், MOH வந்திருக்கிறார், செக்ரட்டரி, ஃபேமட், இப்படி எல்லோரும் இணைந்து இன்று இந்த மருத்துவ முகாமை நாங்கள் இங்கே செய்கின்றோம். இந்த மருத்துவ முகாமிலே நான் தெளிவாக ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். எங்களுடைய ஃபேமட் நிறுவனத்தினூடாக ஒரு 50 பெண்களுக்கு அவர்களுக்குரிய சிகிச்சைகள் செய்வதற்குரிய ஏற்பாடுகளை அவர் செய்திருக்கிறார். நாங்கள் நேரத்தையும் கருத்தில் கொள்ள வேண்டும். Welcome, welcome. எங்களுடைய டென்டல் சர்ஜன் அவர்களை இந்த நேரத்திலே அதை அன்போடு வரவேற்கிறோம். எனவே இந்த முகாமிலே நாங்கள் ஒரு 10 பத்து கூட எல்லாருக்கும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இந்த மருத்துவ உத்தியோகத்தர்கள் உங்களுடைய வசதியை கருத்தில் கொண்டு மேலதிகமானவர்களுக்குரிய மருத்துவ பரிசோதனை செய்யும் பட்சத்தில் அதற்குரிய ஏற்பாடுகளை எங்களுடைய பிரதேச செயலகம் செய்யும். நாங்கள் அதில் பிரச்சனை இல்லை. இப்ப நீங்கள் ஃபேமிலியாலே எங்களுக்கு உறுதியளிக்கப்பட்டது போல ஒரு 50 பேருக்குரிய பெண்களுக்குரிய இந்த மருத்துவ பரிசோதனை செய்வதற்குரிய ஏற்பாடுகளை அவர்கள் செய்வார்கள். அதே போல அதுக்கு மேலதிகமாக யாரும் வந்தால் அந்த பரிசோதனைகளை நாங்கள் செய்யலாம். நேரத்தையும் நீங்கள் கருத்தில் கொள்ளலாம், அதில் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. வரக்கூடிய உண்மையில தேவை நாடி வருகின்றவர்களுக்கு எங்களுடைய ஊழியர்களோ அல்லது ஏனைய பொதுமக்களோ ஆண்களோ அவர்களுக்கு பரிசோதனை செய்யலாம். உண்மையிலே இந்த இடத்துல கண் பரிசோதனை, மற்றது பல் சம்பந்தமான விடயங்களை ஆராய்தல், அதே போல எங்களுடைய நிறை, மற்றது எங்களுடைய தொற்றா நோய்கள் தொடர்பான ஆய்வுகள் செய்தல், அதைத் தொடர்ந்து ஏனைய மருத்துவ பரிசோதனைகள் செய்யக்கூடிய அளவுக்கு நாங்கள் செய்யப்படும். இதனுடைய தொடர்ச்சியாக நாங்கள் உடனடியாகவே எங்களுடைய பிரதேச சபையினுடைய ஒத்துழைப்போடு எங்களுடைய பழைய நகரத்திலே ஒரு சிறிய ஒரு கழிவு முகாமைத்துவ ஒரு நிகழ்வு ஒன்றை நாங்கள் செய்ய இருக்கிறோம். அதிலே கலந்து கொள்ளக்கூடிய எங்களுடைய உத்தியோகத்தர்கள், பொதுமக்களை நாங்கள் அன்போடு அழைக்கிறோம். அதே போல எங்களுடைய பிரதேசத்திலே இந்த கலை, கலாச்சார, பண்பாட்டு செயற்பாடுகளை மேம்படுத்தும் முகமான வேலை திட்டங்களை நாங்கள் இன்று ஒருங்கிணைத்திருக்கிறோம். அதன் கீழ் நாங்கள் ஒரு முகமாலையிலே ஒரு உணவு கண்காட்சி, அதாவது எங்களுடைய பாரம்பரிய உணவு கண்காட்சி. இப்ப இங்க இருக்கிற பிள்ளைய சமுதாயத்துக்கு அந்த உணவுகளை பற்றி எத்தனையோ உணவு வகைகளை எங்களுடைய பாரம்பரியமாக நாங்கள் பயன்படுத்துகிறோம். ஆனால் இன்றைய அது தெரியாது. எனவே அது சம்பந்தமான ஒரு கண்காட்சி ஒன்று ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல பழைய நகரம் நரசிங்க வைரவர் ஆலயத்திலே, ஞான வைரவர் என்ன வைரவர், ஞான வைரவர் ஆலயத்திலே இன்று ஒரு அங்கே ஒரு அறநெறி பாடசாலை ஒன்று உருவாக்கப்பட்டது. எனவே அங்கே ஒரு கலாச்சாரம் சமயம் சார்ந்த ஒரு அறநெறி பாடசாலை அங்கே உருவாக்கப்பட்டு அங்கு கலை நிகழ்வுகள் நடைபெறும். இன்று அதை தொடர்ந்து 10:30 அளவிலே நாங்கள் ஒரு மரநடுகை செய்ய இருக்கிறோம். அதற்கு பிறகு பின்னேரம் இந்த போதைப் பொருளுக்கு எதிரான ஒரு செயற்பாடு. அப்ப அந்த போதைப் பொருளுக்கு எதிரான செயற்பாடு பின்னேரம் ஒரு வீதி நாடகமாக பொதுமக்களுக்கு விழிப்பு உணர்வு ஊட்டக்கூடியவாறு ஒரு வீதி நாடகத்தை நாங்கள் இந்த பழைய நகரத்திலே செய்திருக்கிறோம். இது இன்றைய நிகழ்ச்சி. அப்ப இன்றைய நிகழ்ச்சியில இந்த மருத்துவ பரிசோதனை, மற்றது எங்களோட கலாச்சாரம் சார்ந்த விடயங்கள், என்ன ஆயுர்வேத டாக்டர் கொண்டு அவரை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். அப்ப இதுல எல்லாரும் ஒரு ஒருங்கிணைந்து ஒரு இன்கார்பரேட்டடாக தான் நாங்கள் செய்வோம். அப்ப இன்று இந்த இவ்வளவு நிகழ்வுகளும் இன்று நடைபெற இருக்கின்றன. இதனுடைய தொடர்ச்சியாக நாளைக்கு ஒரு முழுமையான மொபைல் சேவை, அதாவது ஒரு நடமாடும் சேவை ஒன்று மேற்கொள்ளப்பட இருக்கிறது. எங்களுடைய பிரதேச அலுவலகத்தின் மேலே கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 400, 300-லிருந்து 400 பொதுமக்களை எதிர்பார்க்கிறோம். அது எங்களுடைய ஆவணங்கள் ரீதியான விடயங்களை கையாளும். எங்களோட பர்த் சர்டிபிகேட் கொடுக்கிறதா இருக்கலாம், மேரேஜ் சர்டிபிகேட், அதாவது திருமண பதிவு, அதாவது மரணச் சான்றிதழ் போன்ற விடயங்கள், ஐசி, அதாவது மோட்டார் டிராபிக் எங்களுடைய இந்த வாகன சான்று பத்திரங்கள் போன்ற விடயங்கள், அதை தாண்டி வெவ்வேறு எங்களுடைய பிரதேச சபையினுடைய ஏற்பாடுகள், அப்படி எல்லா நிறுவனங்களையும் ஒருங்கிணைத்து அதை விட எங்களுடைய பிரதேசத்திலே இருக்கின்ற பிரதேச செயலகத்திலே பணியாற்றுகின்ற ஏனைய திணைக்களம் அவர்களுடைய ஊடாக கிடைக்கக்கூடிய பஸ்வசுமா இல்லாட்டி சமூக சேவை திணைக்களத்தின் ஊடான விடயங்களை பொதுமக்களுக்கு ஒரு நன்மை செய்யும் மூலமாக ஒரு நடமாடும் சேவை நடைபெறுகிறது. அதிலே நாளைக்கு நாங்கள் வாங்க.
அதே நேரம் நாங்கள் நாளைக்கு பல்வேறு உதவி எங்களோட திணைக்களங்கள் கூட சமுதாய திணைக்களத்தினூடாக ஒரு சமுதாய அபிவிருத்தி திட்டம் என்ற ஒரு திட்டத்தின் கீழே எங்களுக்கு மிகப்பெரிய உதவிகள் கிடைக்கிறது. அவையெல்லாம் வழங்கப்படுகிறது. இது எங்களுடைய அரசியல் பிரமுகர்களுடைய பிரசன்னத்தோடும் மாவட்ட செயலகத்தின் அரசாங்க அதிபர் போன்றோரும் நாளைக்கு வர இருக்கிறார். எனவே இது ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரோக்ராம். அதுதான் நான் இந்த இடத்தில் சொல்ல விரும்புகிறேன். எல்லாரும் ஒருங்கிணைந்து அரச திணைக்களங்கள், அரச பிரதேச செயலகம், அதோட ஒருங்கிணைந்து இயங்குகின்ற நிறுவனங்கள், என்ஜிஓக்கள், இப்படி எல்லாரையும் ஒருங்கிணைத்து இந்த 2 நாள் வேலை திட்டம் நடைபெற இருக்கிறது என்ற செய்தியை கூறி நாங்கள் கணக்க கலைக்காமல் உடனடியாக நாங்கள் இந்த மருத்துவ பரிசோதனையை நாங்கள் இங்கே ஆரம்பிப்போம். தொடர்ச்சியாக அடுத்தடுத்த நிகழ்வுகளும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும். வரக்கூடியவர்கள் அதில் பங்கு பெற்றி பயன்பெற வேண்டும். இதான் உண்மையிலே இந்த பொதுமக்களுக்கு இந்த சேவை நேரடியாக சென்று சேர வேண்டும் என்பதுதான் அரசாங்கத்தினுடைய அல்லது ஜனாதிபதி செயலகத்தினுடைய ஒரு வேண்டுகோளாக இருக்கிறது. இது வெறுமனே ஆவணம் ரீதியான விடயமாக அல்லாமல் எங்களுடைய சுகாதார, கலாச்சார, பண்பாட்டு விழுமியங்கள், அதே நேரம் போதைப் பொருள் போன்ற பிரச்சனை, இவை எல்லாவற்றையும் எழுத்தி எம்புகின்ற ஒரு ஒட்டுமொத்த நிகழ்வாகத்தான் இந்த ஜனாதிபதி செயலகத்திலே சில வழிகாட்டில் நடக்கின்ற cleansrilanka வேலை திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்படுகின்ற இந்த நடமாடும் சேவையும் இந்த நிகழ்வு நடைபெறுகின்றன என்ற செய்தியை ஒரு விளக்கத்துக்காக உங்களுக்கு சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். எனவே நாங்கள் உடனடியாக இந்த நிகழ்வுகளிலே நாங்கள் தொடர்ந்து பங்கு பெற்றுவோம். உண்மையிலே இந்த இடத்திலே இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய பிரதி தவிசாளர், எங்களுடைய செயலாளர், மற்றது எங்களுடைய எம்ஓஎச் டாக்டர் அவர்கள், கிளிநொச்சி வைத்தியசாலை கிளிநொச்சி சுகாதார வைத்திய அதிகாரி அவர்கள், எங்களுடைய பழைய வைத்தியசாலையினுடைய வைத்தியரும் வருவதாக இருக்கிறார். நான் வருவார், வந்துட்டார், வந்து வந்திருக்கார். அடுத்தது எங்களுடைய பல் மருத்துவர் அவர்கள், அதே போல எங்களுடைய ஆயுர்வேத வைத்திய அதிகாரி அவர்கள், ஏனைய எல்லோரும் இங்கே கலந்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் இந்த இடத்திலே நாங்கள் நன்றியை கூறி நாங்கள் இந்த நிகழ்வுகளை உடனடியாகவே ஆரம்பித்து வைப்போம். நன்றி. சரி, ஒரு விசேட நன்றி. ஏனென்றால் அவர்கள் இன்று அந்த 50 பேருக்குரிய முழுமையான செயற்திட்டங்களும் அவர்களுடைய அனுசரணையோடு நடக்கும். விஷன் கேர், ஓ என்னுடைய கண் பரிசோதனை என்ன அப்படியா? கண் பரிசோதனைக்கு வந்திருக்கீங்க, right, okay, vision thank you, sorry தெரியாமல். அது எங்களோட விஷன் கேர் அமைப்பினர். ஆக எல்லாருக்கும், மற்றது பொதுமக்கள், இது வந்து இந்த பலன் நாடி வருகின்ற பொதுமக்கள் அனைவருக்கும் நாங்கள் நன்றியை கூறி இந்த நிகழ்வை இன்று உத்தியோகபூர்வமாக நாங்கள் ஆரம்பித்து வைக்கிறோம். இந்த நிகழ்வு நாளை பின்னேரம் வரை தொடரும். அதாவது வெவ்வேறு வகையான நிகழ்ச்சி திட்டங்கள் நடைபெறும். கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி. சரி, ஆரம்பிப்போம்.